அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த நீங்கள் வந்து இந்த சூரியன் கூட கிரகங்கள் சேர்ந்திருந்தாலும் இல்லை பக்கத்து கட்டத்தில் இருந்தாலும் அந்த கிரகம் அஸ்தமனம் சொல்லி ஜாதகத்தில் எழுதியிருப்பாங்க. அந்த அஸ்தமனம் என்பது சூரியன் கிட்ட இருக்கக்குள்ள எந்தெந்த கிரகங்கள் எத்தனை டிகிரி இருந்தால் அஸ்தமனம் ஆகும் என்பதை சொல்கிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. எனது இது வந்து எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லி தெரியாது, எனக்கு தெரிஞ்ச கருத்து இது, கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ சூரியனுக்கு அருகில் சந்திரன் இருக்கக்குள்ள சந்திரன் சூரியனுக்கு முன்னும் பின்னும் பதினஞ்சு பாகைகள் பெற்றால் அந்த சந்திரன் அஸ்தமனமாகும். கருத்தில் கொள்ளுங்க. ஒரு பாகைகள் என்பது அதாவது ஒரு கட்டத்தில் முப்பது பாகைகள். அந்த முப்பது பாகையில் சந்திரன் பதினஞ்சு பாகை பெற்றால் சூரியன் கூட அது அஸ்தமனம் ஆகிடும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். செவ்வாய் பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு முன்னும் பின்னும் பதினேழு பாகைகள் இருந்தால் செவ்வாய் அஸ்தமனம் ஆகிடும். புதன் முன்னும் பின்னும் சூரியனுக்கு பதினோரு பாகையில் இருந்தால் அஸ்தமனம் ஆகிடும். குரு சூரியனுக்கு முன்னும் பின்னும் பதினஞ்சு பாகைகள் இருந்தால் அஸ்தமாயிடும். சுக்கிரன் சூரியனுக்கு முன்னும் பின்னும் ஒம்பது பாகையில் இருந்தால் அஸ்தமனம் ஆகிடும். சனி சூரியனுக்கு முன்னும் பின்னும் பதினேழு பாகைகள் இருந்தால் சனி பகவான் அஸ்தமனம் ஆவார். கருத்தில் கொள்ளுங்க. சூரியன்கிட்ட அஸ்தமனம் ஆகும் கிரகம் தன்னுடைய பலத்தை முழுவதும் இழந்துடும். அதனுடைய தசாபுத்தியில் அந்த ஜாதகருக்கு நன்மைகள் எதுவும் செய்ய முடியாமல் அந்த கிரகங்கள் தடுமாறும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ராகு கேதுக்கு அஸ்தமனம் கிடையாது. மீதி ஏழு கிரகங்களும், அதாவது ஆறு கிரகங்களும் சூரியன் கிட்ட செல்லக்குள்ள அஸ்தமனம் ஆகிடும். சூரியன் கிட்ட அஸ்தமனம் கிரகங்களால் அது எந்த கிரகங்கள் அஸ்தமாகுதோ அந்த கிரகங்களுடைய காரத்துவம் கெட்டுடும். இப்போ எடுத்துக்காட்டு சந்திரன் அஸ்தமாகுதுன்னா அந்த ஜாதகருக்கு அம்மாவுடைய அன்பு பரிவு, அம்மாவுடைய நிலம், அம்மாவுடைய பாசம் இது எதுவும் கிடைக்காது. கருத்தில் கொள்ளுங்க. இப்போ செவ்வாய் அஸ்தமனம் அந்த ஜாதகரே சிறந்து படிக்க முடியாது, வாழ்க்கையில் முன்னேற முடியாது, வாழ்க்கையில் எப்போதும் அந்த ஜாதகருக்கு போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அதே போல் புதன் அஸ்தமாகுதுன்னா அண்ணன் தங்கச்சி உறவுகள் அவருக்கு வந்து அதாவது எப்படின்னா ஒத்து வராது. எப்போதும் அண்ணன் தங்கச்சிக்குள்ளே அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். இதே அடிப்படை தான் ஒரு ஒரு கிரகங்களுக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.